வெட்டி கொலை பண்ணி அவங்ககிட்ட நகையை கொள்ளடிச்ச ஒரு கும்பலை வந்து இப்போ போலீஸ்காரங்க பிடிச்சிருக்காங்க. பல்லடமில் ஒரு 3 பேர், 2 வயசானவங்க, அப்புறம் அவங்களுடைய பையன் ஒருத்தர், அவருக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு சின்ன பையன் ஒருத்தர் இருக்காங்க போல இருக்கு. அண்டு சிவகிரி, ஈரோடு சிவகிரியில் 2 பேர். அதுவும் எப்படின்னா ரொம்ப கொடூரமாக கட்டையால் அடிச்சே கொண்டு இருக்காங்க, வயசானவங்க கூட பார்க்காம. இப்போ வந்து இந்த 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த 4 பேர் மேலே, இவங்க மேலே நிறைய திருட்டு பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி தோட்டத்து வீடுகளில் தனியாக இருக்கிறவங்க கிட்ட கொள்ளடிக்கிறது, அடித்து சாகடிக்கிறது, கொலை பண்ணி கொள்ளடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வாக்குமூலம் ஏதோ கொடுத்துட்ருக்காங்க. அவர் இந்த போலீஸ்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க மேலே 2015 5 வழக்கு இருக்கான். அது வந்து திருட்டு கேஸாக என்னன்னு தெரியல, ஆனால் 5 வழக்கு இருக்குது இவங்க மேலே, 9 மாதம் சிறை இருந்திருக்காங்க அப்படிங்கிறார். 5 வழக்கு, சரி 5 வழக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன வழக்குன்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம். இருந்தாலும் ஒரு இவங்க என்ன பெரிய போராட்டங்கள், நாட்டுக்காக போராட்டங்கள், உண்ணாவிரதம், நீட்டுக்காக உண்ணாவிரதம், அந்த மாதிரி இருந்து போகிறானுங்க. எப்படியும் இந்த மாதிரி திருடுறது, கொள்ளடிக்கிறது, வழிபறி, செயின் பறிக்கிறது, இந்த